கோவை ஃபுட்டீஸ் சார்பாக நடைபெற்ற சமையல் போட்டியில் கொங்கு நாட்டின் பாரம்பரிய சைவ அசைவ உணவுகளை ஆர்வமுடன் சமைத்த பெண்கள். கோவையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கோவை ஃபுட்டீஸ் எனும் முகநூல் குழு சார்பாக ஆரோக்கியம் மற்றும் உணவு தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் சமையல் போட்டிகளை நடத்தி வருபவர் லலிதா கௌதம். இந்நிலையில் கோவை விழா நடைபெற்று வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கொங்கு குஷைன்ஸ் எனும் தலைப்பில் கொங்கு நாட்டு உணவு சமையல் போட்டி கோவை ஃபுட்டீஸ் சார்பாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள SNR கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. கேட்டரிங் துறை இணைந்து நடத்திய இதில் கோவையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுமார் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த சமையல் போட்டியில் சைவ அசைவ உணவுகளை பெண்கள் போட்டி போட்டு சமைத்தனர். குறிப்பாக அசைவ உணவுகளில் கொங்கு நாட்டு பாரம்பரிய மட்டன் சுக்கா, பெப்பர் சிக்கன், கோலா உருண்டை, மாப்பிள்ளை உருந்து என நண்டு, மட்டன், கோழி வறுவல் என கொங்கு நாட்டு பாரம்பரிய உணவுகளும், சைவ உணவில் ராகி புட்டு, வாழைப்பூ வடை, பருப்பு சாதம், தட்டப்பயிறு துவையல், முருங்கை சாதம் என்ற பல்வேறு சைவ உணவுகளும் சமைக்கப்பட்டன. இந்த போட்டியில் கல்லூரி மாணவர்கள் துவங்கி இல்லத்தரசிகள், முக்கிய பொறுப்புகளில் உள்ள பெண்கள் என்று பல தரப்பினரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தாங்கள் சமைக்கும் திறனை வெளிப்படுத்தினர். இந்த போட்டியின் நடுவர்களாக SNR கலை அறிவியல் கல்லூரியின் கலினரி மற்றும் பேஸ்ட்ரீஸ் துறை பேராசிரியர் அஜித்குமார், RHR 1931 hotel நிர்வாக இயக்குனர் ஹேமா லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த உணவுகளை தயார் செய்த போட்டியாளர்களை தேர்வு செய்தனர். தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவை ஃபுட்டீஸ் குழு நிர்வாகிகள் ஆஷா கிருஷ்ணகுமார், விஜய் கிருஷ்ணன், கல்லூரி கேட்டரிங் துறை தலைவர் ஸ்ரீஹரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கோயம்புத்தூர் விழா முன்னிட்டு கொங்கு கியூசைன் குக்கரி கான்டெஸ்ட் நடக்குது. இது கோவை ஃபுடீஸ் ஃபேஸ்புக் குரூப்பும் SNR இன்ஸ்டிடியூஷன்ஸும் சேர்ந்து நடத்துகிறோம் நாங்கள். இது ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மள கோயம்புத்தூர் நேட்டிவிட்டி ஃபுட்டோட ஸ்பெஷல்ஸ் கொண்டு வரோம். ஆல்மோஸ்ட் நமக்கு இங்கே 32 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் அவங்க ஸ்பெஷல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த பேசிக்கலாக நம்ம ஆத்தென்டிசிட்டி நிறைய லூஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ அதை திருப்பி நம்ம கொண்டு வரதுக்காக இந்த காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த கண்டக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா SNR இன்ஸ்டிடியூஷன்ஸில் இந்த வென்யூ கொடுத்துருக்காங்க நமக்கு. ப்ரைஸ் ஸ்பான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா Rotary Club of Coimbatore East, அதுக்கப்புறம் வந்து Sakthi Agencies, SSVM institutions title sponsor கொடுத்துருக்காங்க. And we have some more foods மில்லட்ஸில், அதுவும் அவங்க ஒரு லேடி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்துட்டு ஆண்டர்பிரினர் ஆக்குறது தான் கோவை ஃபுடீஸோட, லேடிஸ் இல்லை ஜென்ரலாக வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து நல்லபடியாக வரணுங்கிறவங்களுக்குலாம் நம்ம கோவை ஃபுடீஸ் பிளாட்ஃபார்ம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சம் மோர் ஃபுட்ஸும் அது மாதிரி தான் இருக்காங்க. ப்ளஸ் TABPன்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் பேஸ்ட் ஒரு ஆண்டர்பிரினர் அவர் ஒரு நமக்கு ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. RHR அது மாதிரி. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பாய்ஸ் வந்து நமக்கு வந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய ஸ்பான்சர்ஸ் சேர்ந்து Brookfield one of the main sponsor. So இது மாதிரி நிறைய பேர் பண்ணாலும் இந்த ஈவெண்ட் கொஞ்சம் நல்லா கிராண்டாக வந்துட்டு இருக்கு. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கும் ரொம்ப thanks to come and cover us. Veg பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பார்த்ததுல நெய்க்காரப்பட்டி பணியாரம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு Chettinad chicken, Chintamani chicken, students வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதோ பண்ணுறாங்க. ஸோ அது முடிச்சாதான் என்னங்கிறது நமக்கு தெரியும். ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு. நம்ம வெரைட்டிஸ்ல பருப்பரி சாதம் ஒரு மேடம் பார்த்துருந்தாங்க. நம்மளோட கொங்கு ஸ்பெஷலே பருப்பரி சாதம், அது எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்கணும். இன்னொன்று நம்ம ஷெஃப், இவர் தான் main judge of the event, இவர் சொல்வார்.
ஸோ பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கொங்கு குசைன், கொங்கு ஃப்ளேவர்ஸ் கேட்டிருந்தோம். கிச்சனே ஃபுல்லாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நிறைய ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷஸ் இருக்குது. தேங்காய் பால் குழம்பு, தேங்காய் பால் ரசம், இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் இருக்குது. சிக்கன், மட்டன், இந்த மாதிரி எல்லா மாதிரியான மீட் வெரைட்டிஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி பருப்பு சாதம், கொங்கு குசைன்னு சொல்லும்போது அரிசி பருப்பு சாதத்தை மிஸ் பண்ண முடியாது. அதனால அதுவும் கண்டிப்பாக வச்சுருக்காங்க. அது போக வெள்ளை பிரியாணி, அதே மாதிரி ஆசாரி வறுவல், இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ஃபுட்ஸை நிறைய பேர் உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அவங்க அந்த கொங்கு குசைனை எப்படி இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ப்ரெசென்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க இனோவேஷனும் ஆட் பண்ணி அவங்களும் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம் எல்லாத்துக்குமே. கோவை ஃபுட்டி சார்பாக இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்படிஷன் நடந்துருக்கு. கொங்கு சமையல். ஏன் பயங்கரம்னு சொல்றேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அம்மா பொண்ணு, மாமியார் மருமகள், ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி எல்லாருமே இது குக் பண்ணுறாங்க. ஸோ குக்கிங் வந்தால் எல்லாருமே ஜோடி சேர்ந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ அரோமாஸ் இருக்குதுங்க. வெஜ் இருக்குது, நான்வெஜ் இருக்குது, லோக்கல் டிஷ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்களும் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் எந்த டிஷ் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு. ஸோ எனக்கு பொறுத்தளவுக்கு வின்னர்ஸே கிடையாது, எவ்ரிபடி is winner. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வீட்டிலே உட்காந்து சமைக்கிற டைம்ல நம்மளும் நம்மளோட திறமையை காட்டணும்னு சொல்லி இவ்வளோ பேர் வந்து முன் வந்து இந்த காம்படிஷன் வந்து தீயா பறந்துட்டு இருக்குது. ஸோ லாட் ஆஃப் காம்படிஷனுங்க. கோவை ஃபுட்டிஸ் is platform வந்து we are promoting so many ஆண்டர்பிரினர்ஸுங்க. இன்னைக்கு வந்து இந்த கிச்சன் கில்லாடிகள்னு சொல்லலாம் இவங்க எல்லாத்தையுமே. இந்த ஹீரோஸ் வந்து ப்ரொமோட் பண்றது கோவை ஃபுட்டீஸ்ல, அது ரோட்டரி சேர்ந்து பண்றப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேங்க. கோயம்புத்தூர் விழாவே வந்து களை கட்டிருச்சுன்னு சொல்லாங்க. Thank you.
Sasi, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து இது வந்து எனக்கு ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு. கோவை விழா குக்கிங் காம்படிஷனில் கலந்துக்கிறது வந்து எனக்கு ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லாரையும் நான் எகெயின் அண்ட் எகெயின் மீட் பண்ணுறது. இப்போ வந்து நான் வெஜ் அண்ட் நான்வெஜ் பண்ணுறேன். லைக் டிப்பிக்கல் கொங்கு தட்டைப்பயிர் சாதம், அப்புறம் மட்டன் கோலா உருண்டை நெய்க்காரப்பட்டியில் செய்வாங்க, அது மட்டன் கோலா உருண்டை பண்ணுறேன். அதே மாதிரி தட்டைப்பயிரில் ஒரு கிறிஸ்பி பண்ணுறேன். My mom is my backbone. அம்மா வந்து இப்போ மிக்ஸி போட்டுட்டு பிஸியாக இருக்காங்க.
பிரதீபா, அகிலா. நாங்கள் சிங்காநல்லூர்லேருந்து ரெண்டு பேர் வரோம். ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி குக்கிங் காம்படிஷன் சின்ன சின்னதாக நாங்கள் எங்கே ஸ்பேஸில் ஒர்க் பண்ணோமோ அங்கங்கே பண்ணியிருக்கோம். இதை ஒரு பெரிய லெவலில் கலந்துக்கிறது வந்து இதான் ஃபஸ்ட் டைமு. நாங்கள் வந்து கொங்கு நாடு மாப்பிள்ளை விருந்து பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல.
மாப்பிள்ளை வந்து என்னென்ன வருங்க?
பிரியாணி, மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, சிக்கன் வறுவல், ப்ரான்ஸு, நண்டு, அப்புறம் சில்லி சிக்கனு, எக்கு, கோலா உருண்டை, இதெல்லாம் செய்யணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ரைஸு, குழம்பு.
பெரிய மெனுவா இருக்கு இந்த.
ஹவரில் முடிச்சிடலாம்.
ஒரு நம்பிக்கை தான் பண்ணி முடிச்சிருவோன்ட்டு.
எவ்வளோ ப்ரிப்பரேஷன் நீங்கள் வந்தீங்க?
ப்ரிப்பேர்ட் இல்லை, எல்லாம் திங்ஸை போட்டு எடுத்துட்டு வந்தோம். வீட்டில் இருக்கிறது பாதி ஜாமனை காலி பண்ணிட்டு வந்திருக்கோம். எப்படி பண்ணி முடியுமோன்னு தெரியல. நல்லபடியாக வரணும். Thank you so much.
So Kuniyamuthur பேசிக்காக வந்து நிறைய குக்கரி காம்படிஷன்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இது ஒரு பெரிய ஈவெண்ட். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றதுக்காக வந்தேன். ஸோ பேசிக்காக நான் ஒரு HR by profession, but cooking என்னோட ரொம்ப passion. So Kongu cuisine, like born and brought up in கோயம்புத்தூர்ன்றனால cuisines கொஞ்சம் நிறையா சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். லைக் அரிசி பருப்பு, கொள்ளு பருப்பு. ஸோ நாங்கள் வந்து basically from Islam religion, but lot of மீட்டாக இருந்தாலுமே பட் இதெல்லாம் எங்களோட ஃபேவரட்ஸ் தான். But I'm trying something with mutton chops, அது கொங்கு ஃப்ளேவரில். அதுக்கப்புறம் வந்து இறாலில் வந்து ஒரு பெப்பர் பெரட்டல் பண்ணுறோம். அப்புறம் ஒரு வெந்தய சாதம், அப்புறம் ஒரு நூல் பரோட்டா, கம்ப்ளீட் வித் ஒரு டெசர்ட். ஸோ கொஞ்சம் ஈவெண்ட்லாம் கொஞ்சம் நிறையா தான் பிளான் பண்ணியிருக்கோம். இது எப்படி வருதுன்னு தெரில. Thank you so much for this opportunity.